Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். சிஎஸ்கே அபார வெற்றி சொல்லாமா? டுவெண்ட்டி எயிட் ரன்ஸ் வெற்றி, super performance. First innings already போட்டோம். நூற்றி அறுபத்தேழு போதுமா அப்படின்னு நான் கேள்வியே கேட்டிருந்தேன். ஏன்னா பால் வந்து லோ அண்ட் ஸ்லோவாக இருந்தது. பவர் பிளேயில் மட்டும் கரெக்டாக ஜாஸ்தி விக்கெட் ரன் கொடுக்காதீங்க, கொடுக்கலன்னா கடைசி வரைக்கும் மேட்ச் போகும்னு. அதுக்கேற்ற மாதிரி பவர் பிளேயில் ஜாஸ்தி கொடுக்கல. Forty seven for two and eventually இருபத்தெட்டு ரனில் ஜெயிச்சிட்டாங்க. சிஎஸ்கே மட்டும் தான் திணறிச்சு பேட்டிங்லும் பார்த்தா இவங்களும் பயங்கரமாக திணறினாங்க. ஏன்னா சி லெவல்லே விளையாட்டு திடீர்னு அபோவ் the C level ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் போகும்போது கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த இடத்துல ஈவன் சிஎஸ்கேயும் பேட்டிங் கொஞ்சம் முப்பது ரன் ஷார்ட் தான் என்ன கேட்டால், பட் they manage. அதுவும் இவ்வளோக்கு பத்திரானா இல்லை, முஸ்தபிசரும் இல்லை, அதுவும் இல்லாமல் இந்த போலிங் வச்சு பண்ணாங்கன்னா hats off. Brilliant bowling change ஆகட்டும், கேச்சஸ் ஆகட்டும், இம்பாக்ட் பிளேயரை சரியாக யூஸ் பண்ணுங்க. நேற்று சொன்ன ப்ரிவியூவில் கரெக்டாக யூஸ் பண்ண குடு குடுன்னு போன மேட்ச்சில் சமீர் ரிஸ்வி அனுப்பாமல் நீ கொண்டு வந்தாரு பாருங்க சிமர்ஜித் சிங். சூப்பர் போலிங், என்ன ஸ்பீடு! அவர் போடுற பால் எல்லாம் ரன் அப் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக தெரில, தொடையில வந்து பத்துன்னு போடுது, அசுதோஷ் அப்படியே வலிக்குது, அவரால் முடியல. ஸோ அந்த அளவுக்கு சிமர்ஜித்தோட இம்பாக்ட் வாஸ் there. Jitesh சர்மாவும் ஹர்ஷல் பட்டேல் அவர் தான் அவுட் பண்ணாரு. But again Jadeja class player, any day he can bounce back and single ஹேண்டடாக அவர் இந்த மேட்சை கொண்டு போயிட்டாருன்னு தான் சொன்னோம். பேட்டிங்கில் நாற்பத்தி மூணு எடுத்தது இல்லாமல் பிரபு சிம்ரன், சாம் கரன், அசுதோஷ் மூணு பேரும் அவர் தான் அவுட் பண்ணாரு. ஸ்பெஷலி சேம் ஓவரில் சாம் கரனையும் அசுதோஷையும் அவுட் பண்ணிட்டாரு. பிரபு சிம்ரன்லாம் நல்லா ஹிட் பண்ணுறவர், கேச்சஸும் சூப்பராக பிடிச்சாங்க. சமீர் ரிஸ்வி சப்ஸ்டியூட் ஃபீல்டர் வந்த ரெண்டு கேட்ச் பிடிச்சாரு, சிமர்ஜித் ரெண்டு கேட்ச் பிடிச்சார். மிச்சல் சாட்னர்லாம் தூக்கத்திலே பிடிப்பாரு, அவர் விடுவாரான்னு அவர் ஒரு கேட்ச், தோனி ஒரு கேட்ச். அண்ட் ஸ்டார்டிங்லேயே பிரமாதமாக துஷார் தேஷ்பாண்டே அமக்கலப்படுத்திட்டார். ஏன்னா வெரி வெரி டேஞ்சரஸ் ஓ பிளேயர் அவங்ககிட்ட ஜானி பேர்ஸ்டோ அண்ட் ரொசாவோ. இது என் ப்ரிவியில் கூட நான் அப்படியே பெருமிச்சு விட்டு தான் சொன்னேன் அவங்க பேரெல்லாம். அவங்க ரெண்டு பேரும் க்ளீன் போல்டு போடுறாரு பார்த்தீங்களா, brilliant delivery, ball was talking, high altitude வேற. புது பாலில் நீங்கள் பிரமாதமாக போட்டு பவர் பிளேயில் கம்மி பண்ணுங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி பண்ணாங்க. ஏன்னா பால் பழசாக ஆக பேட்டிங் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சிஎஸ்கே கஷ்டப்பட்டாங்க, இவங்களும் கஷ்டப்பட்டாங்க. Ball was not coming on to the bat, காற்றுல சுற்றுற மாதிரி இருக்குது பேட்டை. ஏன்னா பால் ஸ்லோவாக வருது அந்த ஆல்டிடியூட்னால. அவுட்ஃபீல்ட் தான் ஃபாஸ்ட்டாக இருந்தது. ரெகுலர் இன்டர்வல் விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. தேர்ட் விக்கெட் மட்டும் தான் ஐம்பத்தி மூணு ரன் பார்ட்னர்ஷிப். பிரபு சிம்ரன் முப்பதும், சஷாங்க் சிங் இருபத்தெட்டு. சஷாங்க்லாம் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணவர் இந்த சீசன்லேயே சொல்கிறேன். அதுவும் இதே பஞ்சாப் வந்து ஃபைவ் ஜீரோ இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே ஜெயிச்சாங்க. சிக்ஸ் ஜீரோ ஆயிடுமா இருக்கும்போது ஃபைவ் ஒன் ஆயிடுச்சு. இம்பார்ட்டன்ட் வின், தேர்ட் பொசிஷன் போயிட்டாங்க இப்போ சிஎஸ்கே. நெக்ஸ்ட் மூணு மேட்ச் இருக்கு, கன்ஃபார்மாக குவாலிஃபைடு ஆவாங்க. பிளே ஆஃப் சென்னையில் வேறு ஃபைனல் செமி ஃபைனல்லாம் கேட்கணுமா என்ன? அந்த எந்த பஞ்சாப் வந்து two sixty six world record chase பண்ணாங்க கேகேஆருக்கு எதிராக. அவங்க அதே பேட்டிங் லைனப்பை நீங்கள் திணறி அவுட் ஆயிட்டாங்க. Cricket is a funny game, it will hit you hard any moment, என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கு இது ஒரு உதாரணம். Punjab Kings two sixty six chase பண்ணாங்க, சென்னையில் ஒன் சிக்ஸ்டி சேஸ் பண்ணாங்க, இன்னைக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் ஒரு ரன் தான் கூட சேஸ் பண்ண முடியல, இருபத்தி ரெண்டுல தோத்துட்டாங்க. அண்ட் Bowlers win you tournament எப்போதும் சொல்கிற மாதிரி தான். பாருங்கள், பிரமாதம் படுத்திட்டாங்க பசங்க. செவன்த் டு ஃபிஃப்டீன்த் ஓவரில் தான் Punjab King sixty two for டூவில் சர்றன்னு செவன்ட்டி எயிட் ஃபார் செவன், அஞ்சு விக்கெட் வந்துச்சு அந்த பதினஞ்சு ரனில். And spinners did the trick, especially Jadeja. நான் எப்போதும் சொல்கிறதா, மிச்சல் சாண்ட்னர் வச்சு அட்டாக் போட்டாங்க எடுத்தோன்னா, அதுவும் வெரி குட் மூவ். ஏன்னா ஜானி பேர்ஸ்டோக்கெலாம் பால் ஃபாஸ்ட்டாக வர்றது அவர் ரொம்ப பிடிக்கும். அது ஸ்லோவாக வரும்போது என்னன்னா அதுன்னு பேக் பண்ண யோசிக்கிறதுக்குள்ளே அடுத்த ஓவரில் வந்து துஷார் தேஷ்பாண்டே பியூட்டிஃபுல் இன்ஸ்விங் போல் பண்ணுறது is not ஈஸிங்க. செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸும் பீட் பண்ணி போல் பண்ணிடுறாரு அவர். ரொசாவையும் இவரையும் ரெண்டு பேர் தான் டேஞ்சரஸ். ஒருத்தர் ரைட் ஹேண்டர், ஒருத்தர் left hander. Overwhelming nine for two ஆயிடுச்சு ரெண்டாவது ஓவர்லேயே. Tushar Deshpande two for thirty five, Jadeja three for twenty, Simarjeet two for sixteen, Shardul Thakur நானும் இருக்கேன் அவர் வேறு ஒன் ஃபார் நைன். அண்ட் இப்போ பன்னெண்டு பாயிண்டோட தேர்ட் பொசிஷன் போயாச்சு. கிளீசன் அவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது ஸ்டார்டிங்கில், புது பால் எட்ஜ் ஆகி தேர்ட் மேனில் போனது தான். அண்ட் ஓவரால் டீம் எஃபர்ட். இதில் இந்த இவ்வளோ கூத்துல நடுவில் மோயின் அலி ஒரு கேட்ச் வர விட்டார், நல்லா இல்லை, அது காஸ்ட்லி ஆகல. அண்ட் பவர் பிளேயர் மெஸ்அப் பண்ணாதீங்க, இம்பாக்ட் பிளேயரை மெஸ்அப் பண்ணாதீங்க, ப்ளே the right டீம்னும் போது டெஃபினெட்லி அந்த impact player was very very crucial thing. Shreyas Iyer எப்படி மனிஷ் பாண்டே யூஸ் பண்ண அது மாதிரி சிமர்ஜித் யூஸ் பண்ணது. நல்ல வேளை பேட்டிங்கில் கொலாப்ஸ் ஆகிற திருப்பி சமீர் ரிஸ்வி அனுப்பாமல் எல்லாருமே கொலாப்ஸ் ஆகும்போது சமீர் ரிஸ்வி அவுட் ஆயிருப்பார். இந்த போலிங் ஆப்ஷன் உங்களுக்கு கிடச்சிருக்காது. சிமர்ஜித் வெரி வெரி குரூஷியல். அந்த சிமர்ஜித்தோட போலிங் டூ ஃபார் சிக்ஸ்டீன்னு அந்த இம்பாக்ட் பிளேயராக வந்து ரெண்டு கேச்சஸ் வேறு பிடிச்சது. வைட்டல் டிஃப்ரென்ஸ் ரெண்டு டீமுக்கும், one of the vital difference சொல்லணும். ஜடேஜா கிளாஸ் அப்பார்ட். இதுதான் well done, well played. And கொஞ்சம் வீக் போலிங் அட்டாக்கை வச்சு இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா திருப்பி மேட்சஸ்லாம் சென்னையில் இருக்குது. இப்போ சென்னை வர்சஸ் ராஜஸ்தான் மேட்ச் இருக்குது, அது will be very interesting. Group மேட்ச்லேயே சொல்கிறேன். அப்புறம் குஜராத்துக்கிட்டேயும் ஒரு ஆர்சிபிட்டி இருக்குது நெக்ஸ்ட் மூணு மேட்ச். போக போக என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேட்ச் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததா? எந்த இடத்துல மேட்ச் மாறிச்சு சொல்லுங்கள். Suddenly sixty nine for five, அதுதான் அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டாங்கன்னா நம்ம சிக்ஸ்டி நைன் ஃபார் திரும்பி பார்த்தா வெறும் ஆல்ரவுண்டர் இருக்காங்க அங்கேயும். ஹர்ப்ரீத் ஆகட்டும், ராகுல் சாஹர் ஆகட்டும், இவர் சாம் கரன் ஆகட்டும், ஜிதேஷ் சர்மா ஸ்கோர் பண்ண முடியல. ஏன்னா எவ்ரிபடி வேறு ஸ்ட்ரகிளிங். சிஎஸ்கே பவர் பிளேயில் சிக்ஸ்டி ஃபார் ஒன், அவங்க பவர் பிளேயில் ஃபார்ட்டி செவன் ஃபார் டூ, ரெண்டு கீ விக்கெட் விழுந்தது. மேட்ச் அப்படியே மாறிடுச்சு. அப்டேட் பண்ண உங்க கருத்து எதுவாக சொல்லுங்க. பொறுப்பு அதை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.